Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான, ரொம்ப டேஸ்டியான, அதே சமயம் உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான Pasipayaru laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் Pasipayaru இருந்தால் சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த டேஸ்டியான laddu recipe செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான, அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஆப்ஷனாக இருக்கும். வாங்க, இப்போ இந்த டேஸ்டியான laddu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு Pasipayaru எடுத்திருக்கேன். பச்சை பயிறுன்னு கூட இதை சொல்லுவாங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு பச்சரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் Pasipayaru அரை கப் பச்சரிசி சேர்த்து மிதமான ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா அந்த பாசிப்பருப்புடைய வாசனை வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். Pasipayaru வறுபட்ட பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிரும். இது வரைக்கும் வறுத்த பிறகு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம Pasipayaru எடுத்த அதே கப்பில் ஒன்றையிலிருந்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா Pasipayaru பச்சரிசி, இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் இந்த laddu நல்லா தான் டேஸ்டியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நைஸாக பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த போ பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த Pasipayaru பொடி அப்புறம் பச்சரிசி இது ரெண்டுமே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது ரெண்டும் சேர்ந்து இந்த வெள்ளை தண்ணியில் நல்லா கொதித்து வேகணும். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இது கட்டிப்படாது. நீங்கள் கலந்து விடும்போது அந்த சின்ன சின்ன கட்டி மாதிரி இருக்கிறதெல்லாம் உடஞ்சி வந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி கலந்து விட்டிங்கனாக்க உங்களுக்கு நல்லா அந்த வெள்ளை தண்ணியில் இந்த Pasipayaru மாவும் பச்சரிசி மாவும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும்.
வேக வேக கொஞ்சமாக கெட்டிப்பட்டு வரும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது நம்ம பொட்டுக்கடலை பொடி சேர்த்துக்க போகிறோம். நம்ம சாதாரணமாக வீட்டில் வச்சுருக்கிற பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் கொஞ்சமாக பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. அளவு பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பயிறு வெல்லம்லாம் அளந்த அதே கப்பில் அரை கப் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பொட்டுக்கடலை பொடியை டேரெக்டாக இதில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை பொடி நமக்கு வேகணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால தான் முதல்ல நம்ம சேர்க்கல. பாசிப்பயிரும் பச்சரிசியும் மட்டும் நமக்கு வெந்தால் போதும். பொட்டுக்கடலையை ஃபைனலாக சேர்த்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போது ஃபைனலாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நெய் சேர்த்து கலந்த பிறகு இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம ஆற விட்டுடலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொறுமையாக laddu பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. கையில் லேசாக நெய் அல்லது எண்ணெயை தடவிக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. சூப்பராக டேஸ்டியான Pasipayaru laddu ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் இதே மாதிரி நான் லட்டாக பிடிச்சு வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான snacks recipe குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.